தூக்கம் ஏன் மனிதனுக்கு அவசியம்? உடல் நலனை காக்கும் தூக்கம். இந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். மனித உடலின் மிக முக்கியமான ரசாயன மாற்ற செயல்பாடுகள் தூக்கத்தில் தான் நடைபெறுகின்றன. ஒருவர் போதிய அளவு தூக்கத்தை பெறாத போது டைப்-2 டயபெட்டிக், இருதய பாதிப்பு போன்ற பல நோய்கள் உருவாகும் அப்படின்னு மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. உடல் மற்றும் மூளை முழுமையாக ஓய்வெடுக்க, ஆற்றலை மீட்க, நினைவாற்றல் ஒருங்கிணைப்பு, உணர்ச்சி கட்டுப்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி பெற தூக்கம் மிக மிக முக்கியம். போதிய அளவு தூக்கம் இல்லாத போது குறுகிய கால, நீண்ட கால உடல்நலை குறைவு வழிவகுத்து நம்ம அன்றாட செயல்பாடை பாதிக்கும் அப்படின்னு மருத்துவங்க கூறுறாங்க. மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகள் 9 மணி நேரத்திலிருந்து ஒரு 11 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். இளம் வயதினருக்கு 8லேருந்து 10 மணி நேரம் தூக்கம் மிக முக்கியம். 18லேருந்து 64 வயதினருக்கு 7லேருந்து 9 மணி நேரம் தூக்கம் மிக முக்கியம். 65 வயதினருக்கு அதற்கு மேற்பட்டவர்களுக்கு 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவருக்கு போதிய அளவு தூக்கம் இல்லை என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகள் என்ன அப்படின்னு மருத்துவங்க தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அன்றைய நாள் முழுவதும் சோர்வு, சோம்பல் தன்மையிலே இருப்பாங்க, அடிக்கடி கொட்டாய் விடுதல், மனதில் எரிச்சல், மனசோர்வு, பதட்டம், மன அழுத்தம், எந்த வேலையும் செய்ய ஆற்றல் இல்லாமல் ஒரு உந்துதல் இல்லாத நிலை, எதிலும் கவனம் செலுத்துவதில் சிரமம், நினைவு மறதி, அதிகரிக்கும் பசி, அடிக்கடி சாப்பிட தோன்றுதல் ஆகிய அறிகுறிகள் தென்படும். உடல்நலனை காக்க தூக்கம் மிக மிக முக்கியம். அதனை எக்காரணத்தை கொண்டு தவறவிடக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ நாம் பெரும்பாலும் ஒரு வேலையை செய்யலான்னு போனோம்னா சமூக வலைதளங்களில் போய் மாட்டிக்கிறோம். அதுலேருந்து வெளியே வர்றது பெரிய பாடாக இருக்குது. இதிலேருந்து வெளியே வர்றதுக்கு நிம்மதியை நீங்கள் ஃபோன் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குவது மிக மிக முக்கியம். அதனால் தூங்குங்க. நன்றி, வணக்கம்.